இலங்கை தொண்டைமானாறு ஸ்ரீ செல்வச்சந்நிதியான் முருகன் ஆலயத்தில் இத்தகைய ஒரு வினோதமான விசேஷ மானுடரை பக்தர்கள் சந்தித்து வருகிறார்கள். பலர் இவரை ஒரு நடமாடும் சித்தர் என்று வர்ணிக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இத்தகைய ஒரு கனமான இரும்பு கம்பியை கொண்டு வினோதமான ஓர் ஓசையை எழுப்பியபடி தன்னைத்தானே தாக்கிக் கொள்வதும், சிலருக்கு அரிதாக ஓரிரு பரிபாஷையான வார்த்தைகளை வழங்குவதும், ஆசி வழங்குவது போல தனது கரங்களால் சில செய்கைகளை செய்வதுமாக அவரது செயல்பாடுகள் அந்த ஆலய வளாகத்தில் சுத்தி சுத்தி நடந்து கொண்டிருக்கிறது. செல்வச்சந்நிதியான ஆலயம் மட்டுமல்லாது யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதர ஆலயங்களிலும் கூட இவரது நடமாட்டம் அவ்வப்போது தென்படும் என்று கூறுகிற அவர்கள், பல நேரங்களில் சுட்டெரிக்கும் உச்சி வெயிலில் நெருப்பென தகதகமென கொதித்து கொண்டிருக்கும் மணலில் படுத்து உருள்வதும், அந்த சுடுமணலை எடுத்து தன் மேனியெங்கும் பூசிக்கொள்வதும், அகஹா என்று சிரிப்பதுமாக அவரது வினோத நடவடிக்கைகளை ஜனங்கள் வியப்போடு பார்க்கிறார். ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்களுடைய வலி வேதனைகளை, துன்பத் துயரங்களை, அவர்களுடைய கர்ம வினைகளை தன்பால் எடுத்து அவற்றை கழித்துக் கொள்வதாகத்தான் அவர் இத்தகைய இரும்பு கம்பியால் தன்னைத்தானே அடித்துக் கொள்வதற்கு ஒரு சிலர் விளக்கம் தருகிறார்கள். முருகனின் அருள் பெற்ற பரிபூர்ண ஒரு சித்த புருஷராக அவரை கொண்டாடும் அந்த ஜனங்கள், நம்ம ஊர்ல தோப்பா சுவாமிகள் என்று ஒரு பெரும் சித்த புருஷர் வாழ்ந்து அடங்கியிருக்கிறாரே, தோடுடைய சிவன் என்ற பாடலை கேட்கிற போதெல்லாம் பரவச நிலை அடைவது போல இவர் முருகனுடைய பாடல்களை கேட்கிற போதெல்லாம் தன்னை மறந்து ஆடுவதும் பரமானந்த நிலையை பெறுவதுமாக இருக்கிறார். இவரை குறித்தான மேலும் விவரங்கள் கிடைக்கிற போது மறுபடியும் தெரிந்து கொள்வோம்.
நின்று இல்லை.
ஹரி ஓம்.
ஆளு கொஞ்சம் விடாதமா வந்துச்சு.